ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், ஜீ தமிழில் Back 2 Back ரெண்டு ப்ரோமோஸ், ரெண்டுமே ஃபீல் குட் ப்ரோமோ, ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான ப்ரோமோவாக இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரண்டாக ஜீ தமிழில் 1:30 ஸ்லாட்டில் ரொம்ப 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 பியூட்டிஃபுல்லாக போயிட்டுருக்க இதயம் சீரியல். இந்த சீரியலில் ரொம்பவே முக்கியமான ஒரு உண்மை உடைய போகுது. எஸ், ஆதியோடைய ஹார்ட் யாரோடையது அப்படின்ற விஷயம் தெரிய வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். Because இன்னைக்கு எபிசோட்லேயே பார்த்தீங்கன்னா ஆதிக்கு டவுட் வந்துடுச்சு, டாக்டர் வந்து எதுவும் மறைக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் டாக்டர் கால் பண்ணி பேசும்போதும் இவர் கேட்குறாரா என்னவான்னு தெரியல. பட் ரீசெண்டாக கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஈவன் சாரதா அம்மாவே மனசு மாறி நம்ம தமிழ் அண்ட் பாரதிக்கு ஃபுட்டெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி அவங்களே பரிமாறி விடுறாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு அந்த ப்ரோமோ பார்க்கும்போது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் பாரதி கிட்ட தனியாகவுமே பேசுகிறாங்க. நாளைக்கு வந்து தாலி பெருக்கி போடுற ஃபங்க்ஷன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ அப்கமிங்கில் இதயம் ஃபேன்ஸ்க்கு ஒரு சூப்பர் ட்ரீட் இருக்குது. எஸ்பெஷலி ஆதி பாரதி ஃபேன்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா தாலி பெருக்கி போடுற ஃபங்க்ஷன் வருது. அதுக்கு முன்னாடி அன்னைக்கு நைட்டு சாரதா அம்மா பாரதி கிட்ட என்ன உண்மையை சொல்ல போகிறாங்க, ஸோ முக்கியமான தருணம்னு வேற போடுறாங்க, அடுத்த கட்டத்தை நோக்கி போகுதுன்னு சொல்லும் போது உண்மை வந்து வெளியே வந்துருமோ, அந்த பெரிய உண்மை வந்து அதோடைய ஹார்ட் தான் இல்லையா. இதயம் சீரியலோடைய மெயின் பில்லரே அந்த இதய துடிப்பு தான். ஸோ ஆதியோடைய இதயம் யாரோடையது அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வந்துச்சுன்னா எந்த அளவுக்கு எமோஷ்னலாக கொண்டு வருவாங்க அப்படின்னு பார்க்கறதுக்கு நானுமே ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். So back to back fire எபிசோட்ஸாக இருக்குது இதயம் சீரியலில். ஸோ இதயம் சீரியலை தொடர்ந்து இன்னொரு சீரியல்லையும் பியூட்டிஃபுல்லான சீக்வன்ஸ் இருக்குது. என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரண்டாக 8 o'clock ஸ்லாட்டில் போயிட்டுருக்க வீரா சீரியல். இதில் வந்து இவ்வளோ சீக்கிரம் நம்ம ஹீரோ வந்து ஹீரோயினுக்கு ப்ரொபோஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கல. எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஆன்ஸ்க்ரீன் பேர் ரீசெண்ட் டைம்ஸில் ஜீ தமிழில் வீரா அண்ட் மாறன். அவங்க ரெண்டு பேரோட போர்ஷன்ஸ்லாம் இருந்தால் ரொம்பவே ரசித்து பார்க்க தோணுது. அந்த அளவுக்கு நல்லா இருக்குன்னு தான் சொல்லணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம ஹீரோக்கு ஹீரோயின் மேலே கொஞ்சம் கொஞ்சமாக லவ் வந்துருச்சு. Because அவங்க அம்மா மாதிரியே இவங்களுமே எல்லாத்தையுமே பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாசம் வந்துட்டு லவ்வாக மாறிடுச்சு. ஸோ அந்த விஷயத்த இவர் வந்து நம்ம வீராவை கூட்டிகிட்டு போயிட்டு வெளியுமே எக்ஸ்பிரஸ் பண்ணிடுறாரு, என்னை கல்யாணம் பண்ணிக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஸோ நம்ம வீராவுடைய ரியாக்ஷன் என்னவா இருக்க போகுது அப்படின்னு தெரியல. அது மட்டும் இல்லாமல் கண்மணி அவங்கள பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ப்ரொப்போஸ் பண்ண விஷயத்தையும் அவங்க பார்த்துட்றாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு தெரியல. Because ப்ரொமோவில் பார்க்கும்போது அவங்கள பின்தொடர்ந்து தான் அவங்களுமே போகிறாங்க. ஃபைனலி ஹீரோ வந்து ஹீரோயினுக்கு ப்ரொப்போஸ் பண்ணிட்டாங்க. இப்போ ஹீரோயினோடைய ரியாக்ஷன் என்னவா இருக்க போகுது, ரெஸ்பான்ஸ் என்னவா இருக்க போகுது அப்படின்றது தான் பெரிய எக்ஸைட்மெண்ட். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்கமிங் எபிசோட்ஸில். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.